இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நம்ம பார்த்தோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூணாம் இடத்துல சனி பகவான். பொதுவாகவே அவங்க ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு வரைக்குமே ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டு அந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட்டது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் வரைக்கும் குரு பகவான் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்திலும், ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ஆறாம் இடத்திலும் சஞ்சரித்ததுனால ஏப்ரல் மாதத்துக்கும் சில தடைகள், பிரச்சனைகள், உடல் ரீதியான பாதிப்புகள் இதெல்லாம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கிற கேதுவும் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக ஒரு திருப்தி இல்லாத நிலையை அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். சனி பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் ராகு பகவான் மே மாதத்திலிருந்து மூன்றாம் இடத்திலும், கேது பகவான் ஒன்பதாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. பொதுவாகவே ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய நற்பலன்களை நிச்சயம் ஏற்படுத்தும். ஏழாம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரம் இருந்து கொண்டு, அதாவது ஏப்ரல் மாதத்துல குரு பெயர்ச்சியின் பிறகு குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து ராசியவே பார்க்கிறார். சரி, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும், அர்த்தாஷ்டம சனி நடக்குதே சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அர்த்தாஷ்டம சனி நடப்பது சில தடைகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தினாலும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால எத்தனை தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் அனைத்தையும் தாண்டி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். இதுவரை உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். பொருளாதார நிலையில் மிகப்பெரிய உயர்வுகள் ஏற்படும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். மனோபலம் அதிகரிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் அதிகரிக்கும். எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். இருப்பினும் எந்த விஷயத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும். தந்தை உடல்நிலை பாதிப்பு, தந்தையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்ல சில சிக்கல்கள் வருவது, பிதிர்வழி சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் வர வாய்ப்பு. கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமாக இருக்கிறது நல்லது. பயணங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். விடாமுயற்சி ஒன்றே மிகப்பெரிய வெற்றி தரும் என்பதை நீங்க உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முக்கிய பிரமுகர்களின் நட்பு, அரசால் அனுகூலங்கள், எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள், புதிய முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றிகள் பெறுவது, இது போன்ற அற்புதமான பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தனுசு ராசிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறது. புதிய மாற்றங்கள், உங்களை உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பது, இது போன்ற விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் புதிய வியாபார முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். உங்கள் நிறுவனம் பிரபலம் அடையக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல வருமானம் வரக்கூடிய சூழல்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு பார்த்தோம் தலைமையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். தலைமை உங்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைக்கும். மக்களிடையே பிரபலம் அடையக்கூடிய சூழல்லாம் ஏற்படும்.
கலைத்துறையினருக்கு பார்த்தோம்னா இதுவரை வாய்ப்புகள் சரியாக அமையாவிட்டாலும் இனி புதிய வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய நிலை, அதன் மூலம் நீங்கள் பிரபலம் அடையக்கூடிய நிலை, உங்களுடைய சம்பள விகிதம் எல்லாம் உயரக்கூடிய நிலை ஏற்படும். நம்ம மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது காலகட்டம். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை, கல்வியில் தடைகள் பிரச்சனைகள் வந்தால் அதை உடனடியாக உங்களுடைய ஆசிரியருடன் விவாதிப்பதும் பெற்றோரின் உதவியை நாடுவதும் மிகப்பெரிய நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். காதல் போன்ற விஷயங்களை தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் மிக மிக நற்பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாகவும், உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பாதிப்பு இருந்தால் உடனடியாக அதை மருத்துவ மருத்துவரின் உதவியுடன் அதிலிருந்து வெளிவரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஆலங்குடியில் இருக்கிற குரு பகவான ஒரு வியாழக்கிழமையில சென்று நீங்கள் வழிபடுறது உங்கள் ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும்.